வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் ஒடிசா கடலோரம் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமடைந்து உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு மகாராஷ்டிரா, கோவா வழியாக கூடுதல் காற்று நுழைந்தாலும் கேரளா வழியாக ஒரு இருபத்தைந்து சதவீத காற்று, இருபது சதவீத காற்று நுழைகிறது. இந்த இருபது சதவீத காற்று சுமந்து வரக்கூடிய ஈரப்பதம் கேரளாவிலே கனமழை பொழிவை கொடுக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் கன மிக கனமழை பொழிவை கொடுத்திருக்கிறது, கொடுத்து கொண்டிருக்கிறது. வால்பாறையில் நேற்று பெய்த மழை ஒரு பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். நீலகிரியில் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்திருக்கும் அதிகபட்சமாக அவலாஞ்சியில். அதே போல் கன்னியாகுமரி, தேனி மாவட்டங்களில் ஐந்திலிருந்து எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் கிடைத்திருக்கலாம். இதை விட கூடுதல் மழை வயநாடு, குடகு. அதை விட கூடுதல் மழை வடக்கு கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா, குஜராத். இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே கர்நாடகா அணையிலிருந்து அணையின் பாதுகாப்பு கருதி முழு கொள்ளளவை நிற எட்டுவதற்கு முன்பாகவே அணையின் பாதுகாப்பு கருதி திறந்து விடப்பட்டிருக்கக்கூடிய தண்ணீரோட அளவு கபினி மற்றும் கேஆர்எஸ் இரண்டிலிருந்தும் அறுபத்தையாயிரம் கனஅடியாக இருக்கிறது. ஆக அறுபத்தையாயிரம் கனஅடி என்பது ஐந்தரை டிஎம்சிக்கு மேலே. பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி என்பது இருபத்தி நாலு மணி நேரம் பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி வந்தால் ஒரு டிஎம்சி வந்து கிடைக்கும். ஆக இப்போது ஐந்தரை டிஎம்சி கிட்ட தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிறது. நமக்கு தேவை பத்து டிஎம்சி தான். இரண்டு அல்லது மூன்று நாளில் நிரம்பிடும். குறைந்தபட்சம் மூன்று நாளில் நிரம்பும். ஆக அந்த தண்ணீர் கிடைக்க பெற்ற பிறகு மூன்று நாளில் நிரம்பும். அது வரக்கூடிய இந்த மாத இறுதிக்குள் நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேட்டூர் இந்த மாத இறுதிக்குள் நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கு, நாளை, நாளை மறுநாள் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு மூன்று நாளும் வலுத்த பலத்த மழை இருக்கும். அதனால் திறந்து விடப்பட்டிருக்கக்கூடிய தண்ணீரோட அளவு ஒரு லட்சமாக கூட உயரலாம். கபினி கேஆர்எஸ் இரண்டிலிருந்தும் ஒரு லட்சமாக உயர்ந்ததுன்னா என்னாகும்? பத்து டிஎம்சி ஒரே நாளில் கூட கிடைச்சிரும். ஒரு லட்சம் என் பது பதின ஒரு லட்சத்து பதினைஞ்சாயிரம் என்பது ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் என்பது பத்து டிஎம்சி.
அதனால் பத்து டிஎம்சி ஒரே நாள் கிடைச்சா கூட கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த மாத இறுதிக்குள் மேட்டூர் நிரம்பிவிடும். பவானி சாகருக்கு நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் கணிசமான மட்டத்தை உயர்த்தும். மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை இருபத்தி எட்டாம் தேதி வரை தொடர்ந்து இருக்கும். கணவாய் காற்று பகுதியிலையும் இருபத்தி எட்டாம் தேதி வரை இருந்து கொண்டே இருக்கும். எந்த நேரம் வேணாலும் பெய்யலாம். கண்டிப்பாக மாலை மூன்றரை மூணு மணிக்கு ரெண்டரை மணிக்கு மேலே இரவு ஒன்பது மணிக்குள் நல்ல மழை கிடைக்கும். மாலை அதாவது மதியம் இரண்டரையிலிருந்து முன்னிரவு ஒன்பது மணிக்குள் நல்ல மழை கிடைக்கும். கிருஷ்ணகிரி தருமபுரிக்கும் மதியத்திற்கு மேல் சாரல் வரும். ஆனால் கோயம்புத்தூர் பாலக்காட்டு கணவாய், உடுமலைப்பேட்டை பாலக்காட்டு, அதாவது திருப்பூர் மாவட்ட பாலக்காட்டு கணவாய் பகுதி காற்று பகுதி, அதே போல் தேனி, தென்காசி மாவட்ட குற்றாலம், அதாவது செங்கோட்டை பகுதி, அதாவது ஆரியங்காவு கணவாய் பகுதி புனலூர் வழி, அதே போல் ஆரல் வாய்மொழி, கன்னியாகுமரி, இதெல்லாம் நல்ல மழை காத்திருக்கு. இதிலிருந்து தப்பி வரக்கூடிய ஈரக்காற்று, அதாவது அங்கே மழையாக மாற்றப்பட்ட பிறகு மைசூரிலிருந்து வரக்கூடியது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டத்தில் மழையாக மாறும். வெப்பச்சலன இடிமழையாக மாறும். சாரல் மழையாக முதல்ல இருக்கும், அப்புறம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வங்கக்கடலோரம் வந்து இடிமழையாக இருக்கும். பாலக்காட்டு கணவாயில் நுழைவது தாராபுரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை சாரலை கொடுக்கும். அதுக்கப்புறம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து திண்டுக்கல்லேருந்து புதுக்கோட்டை டெல்டா கடலோரம் வரைக்கும் இன்றைக்கு குறிப்பாக தெற்கு டெல்டா மற்றும் தின் புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டத்தில் கனமழை காத்திருக்கு. வரக்கூடிய இந்த மூன்று நாள் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும் இடம் புதுக்கோட்டை சிவகங்கை டெல்டாவின் தெற்கு பகுதியாக தெரிகிறது. கண்டிப்பாக புதுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்ட எல்லை பகுதி, புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதி நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கும் எதிர்பார்க்கலாம். அதே போல் வடபுல் மாவட்ட பகுதி மைசூரிலிருந்து வருவதும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அது அப்படியே சென்னை திருவள்ளூர் வரைக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மூன்று நாள் மழை இருக்குங்க. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழை மையமாக வைத்துன்னு சொன்னோம். ஆனால் இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு மூன்று நாளும் ஒரே மாதிரியான மழை, கனமழை இருக்குது. ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழை, ஒரு சில இடங்களில் பரவலான மழை, லேசான மிதமான மழை. ஒதுக்குதலும் இருக்கும். இன்றைக்கு ஒதுக்குதல் நாளை பெய்யும், நாளைக்கு ஒதுக்குனால் மறுநாள் பெய்யும். இருபத்தி எட்டாம் தேதிக்குள் ஒரு மழை உங்களுக்கு பெய்திடும். மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடர் மழை மூன்று நாட்களுக்கு இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும். சரி, இருபத்தி ஒன்பதாம் தேதி என்னாகும்?
இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் ஒன்றாம் தேதி அந்த சிஸ்டம் டெல்லி பகுதியை நோக்கி நகர்ந்து போயிடும், உள்ளே போயிடும். உள்ளே போயிட்டுனா காற்றோட வழித்தடம் மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக போய்விடும். கேரளா வழியாக வரக்கூடிய இருபது சதவீத காற்றும் கர்நாடகா வழியாக இருபது சதவீதம் போக ஆரம்பிச்சிடும். வடக்கு கர்நாடகா மற்றும் கோவா வழியாக ஒரு முப்பது சதவீதமோ அதற்கு வடக்கே போயிடும் மீத காற்றெல்லாம். ஆகவே கேரளா வழியாக நுழையக்கூடிய இருபது இருபத்தைந்து சதவீத காற்றும் ஐந்து சதவீதமாக குறைந்துவிடும் என்பதனால் தூறல் சாரல் மட்டுமே இருக்கும் கேரளாவிலே, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில். எப்போ? இருபத்தொம்பது, முப்பது, ஒன்றாம் தேதி. அப்போ தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழையும் அங்கே ஈரப்பதம் இல்லைன்னா அப்புறம் எப்படி வெப்பச்சலன மழை கிடைக்கும்? கிடைக்காது. அப்போ இருபத்தொன்பது குறைந்த பரப்பில் தூறல் நனைக்கும் மழை, முப்பதும் குறைந்த பரப்பில் தூறல் நனைக்கும் மழை இருக்கும். ஆக இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் ஜூலை ஒன்றாம் தேதி ஒரு இரு இடங்களிலே லேசான மழை இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் இருபத்தி ஆறு இன்றைக்கு மாலை இரவு, இருபத்தி ஏழு நாளை மாலை இரவு, இருபத்தி எட்டு மாலை இரவு. ஆனால் மாலை இரவுன்னா முன்னிரவு தான். மாலை இரண்டு, அதாவது மதியம் ரெண்டரை மணிக்கு மேலே மேற்கே ஒரு சில இடங்களில் தொடங்குவது, மூணு மணி நாலு மணிக்கு மேலே கொஞ்சம் உள்ளே வந்து ஐந்திலிருந்து இர ஒன்பது மணிக்குள் வங்கக்கடலோரம் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் மாவட்ட தெற்கு பகுதி மற்றும் சிவகங்கை இந்த பகுதிகளுக்கு நல்ல மழை தெரிகிறது. அனைத்து மாவட்டமே தெரியுது. நம்பர் ஒன் இடம் புதுக்கோட்டை, சிவகங்கைவாக தெரிகிறது. நான் மூன்று நாட்களுக்குள்ள நல்ல மழை கிடைக்கும் இந்த இடத்துல. அது கோடியக்கரை முனை வரைக்குமே கிடைக்கும். அனைத்து மாவட்டங்களுக்குமே இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி உட்பட எல்லா மாவட்டங்களுக்கும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஏன் கிருஷ்ணகிரி விட அங்கே சாரல் வரும், அங்கிருந்து வினாக்கள் வந்திருக்கு நிறைய. அதனால் ஆகவே நல்ல மழை அனைத்து மாவட்டங்களுக்கும். ஆனால் ஒதுக்குதல் தான் கிடைக்கும். பெரும்பாலும் கர்நாடக எல்லையோரம், கேரள எல்லையோரம் சாரல் கிடைக்கும். சரி, இருபத்தொன்பது, முப்பது மற்றும் ஒன்றாம் தேதி மழை வாய்ப்பு குறைவு. ஆனால் அங்கே ரொம்ப குறைவான மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் கிடைக்கும். இருபத்தொம்பது, முப்பது, ஒன்றாம் தேதி. ரெண்டாம் தேதியிலிருந்து மீண்டும் அடுத்த சிஸ்டம் ஒடிசா கடலோரம் உருவாகக்கூடிய அடுத்த சிஸ்டம் காரணமாக ரெண்டாம் தேதியிலிருந்து மீண்டும் மிக குறைந்த பரப்பில் ஓரிரு இடங்களில் பெய்யக்கூடிய மழை இரண்டாம் தேதி ஒரு சில இடங்களாக மாறும். மூன்றாம் தேதி சற்று பரவலாகும். நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு நல்ல மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கப் போகிறது. தென்மேற்கு பருவமழையும் மீண்டும் தீவிரமடைஞ்சிடும் மூன்றாம் தேதியிலிருந்து. இப்போ எப்படி பெஞ்சிட்டு இருக்கோ அதே போலவே தென்மேற்கு பருவமழையும் இருக்கும். அதே வழித்தடத்தில் தான் சிஸ்டம் போகுது. ஒடிசா மேற்கு வங்கம் வழியாக டெல்லி, ராஜஸ்தான் வழியாக பாகிஸ்தானுக்கு. அதனால் இப்போ இருக்கிற மழையை விட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் இதே வழித்தடத்தில் போகிறதுனால இப்போ இருபது சதவீதம் காற்று நுழையிறது, அப்போ முப்பது சதவீதம் காற்று நுழையும், அவ்வளவுதான். ஒரு பத்து சதவீதம் கூடுதல் ஃபோர்ஸ் கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற ஃபோர்ஸ்லேயே தான் மேட்டூர் அணை நிரம்ப போகுதே. அப்போ கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு கிடைக்க போகிறது முதல் வாரத்தில். முதல் வாரத்தை விட இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரம் மிகச்சிறப்பாக இருக்கும்.
ஏ ஆகஸ்ட் அதை விட சிறப்பாக தெரியுது. செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலேருந்து ஸ்ட்ராங் பிக்கப். இதெல்லாம் மறந்துடாதீங்க. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.